வெளியூர்களில் இருந்தெல்லாம் பெற்றோர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். எங்களுடைய மகிழ்ச்சியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போ எங்களுடைய பிள்ளைகள் வந்து எந்த அளவுக்கு ஒழுக்கமா இருக்காங்கன்றதை நீங்க பார்க்கலாம். பெற்றோர்களுக்கு இந்த செய்தி, பெற்றோர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அந்த பெற்றோர்கள் முன்னிலையில் பிள்ளைகளான நீங்கள் அமைதி காக்க வேண்டும். இந்த ஆறாம் வகுப்பு மாணவிகள் ஒரு செய்தி சொல்ற சொல்ல பார்த்தீங்களா? சொல்லுங்க. அது மிக முக்கியமான ஒரு செய்தி. இன்றைய தினம் இன்னும் சில நிமிடங்களில் ஆண்டு விழா நடைபெற உள்ளது. அந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு உத்வேகத்தை வழங்கும். அது ஆறாவது பிள்ளைகளுக்கான செய்தி. ஏழாம் வகுப்பு மாணவி என்ன செய்தி என்று சொன்னால், இந்த கலை நிகழ்ச்சிகள் இருக்குல்ல, அந்த கலை நிகழ்ச்சிகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கண்களுக்கு அவ்வளவு குளிர்ச்சி கொடுக்கும். நீங்க எண்ணெய் குளியல் எடுக்க வேண்டாம். இது ஏழாம் வகுப்பு மாணவிகளுக்கு எப்படி இருக்கு செய்தி? எட்டாம் வகுப்பு மாணவி சொன்ன பாத்தீங்களா, அவங்களுக்கு என்ன செய்தின்னு சொன்னா, அவங்கள ரொம்ப சிந்திச்சு சிந்திச்சு அப்படியே சோர்ந்து போயிருக்காங்க. இப்ப நம்ம மேடையில் இருக்கவங்க எல்லாருமே சிறப்பா பேசுவாங்க. அந்த பேச்சை நீங்கள் உள்வாங்கினால் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாழ்வு அமையும். ஒன்பதாம் வகுப்பு மாணவி என்ன செய்யுன்னு சொன்னா, இந்த செய்தியை உள்வாங்கி நீங்க உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்லணும். அப்ப உங்களுக்கு இன்னும் சிறப்பு கிடைக்கும். கிடைக்குமா கிடைக்காதாங்க? பத்தாம் வகுப்பு மாணவிகள் தான் மிக முக்கியமான விஷயம். எந்தெந்த கிளாஸ் என்ன டான்ஸ் ஆடுறாங்கன்னு குறிச்சு வைக்கணும். நீங்க மனசுலயே குறிச்சு வச்சுட்டு இல்ல, அடுத்து லெவன்த் டுவெல்த்து பிள்ளை என்ன வேலைன்னு சொன்னா, இந்த பாடல்களுக்கு அடுத்த ஆண்டு நீங்க படிக்கிற கல்லூரியில டான்ஸ் ஆடுறாங்கன்னு பார்க்கணும், ஒப்பிட்டு பார்க்கணும். எப்படி ஐடியா? இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுடைய எதிர்காலம் மிக மிக சிறப்பாக இருக்கும்.